நம்மலாம் வந்து எஸ்ஐஆருங்கிறது என்ன புரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னா, இந்த வேட்பாளர் பட்டியலில் நம்மளுடைய பேர் ஆல்ரெடி இருக்குது. வரை வாக்காளர் பட்டியலில் ஒருவேளை நம்ம பேரை வேணும்னே எடுத்து விட்டாங்கன்னா அப்போ போய் வந்து நம்ம பார்க்கணும், நம்ம புரிஞ்சிருக்கோம். அதுவே வந்து அப்படி எடுத்து விடுறதுக்கான அதிகாரம் தேர்தல் கமிஷனுக்கு கிடையாது. ஆனால் பீகாரில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டை அவங்க எடுத்து விட்டு ஒரு பீகாரே ஒரு பெரிய பிரளயமாகி உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு இன்னும் நடக்குது. ஆனால் உண்மை வந்து அப்படி அல்ல. இந்த ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டர்ஸுக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வந்து கைக்கு கிடைக்கும். வாக்காளருடைய பெயர், வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண், முகவரி, வரிசை எண், பாகம் எண் மற்றும் பெயர், சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதியின் பெயர், மாநிலம், தற்போதைய புகைப்படம், ஒரு பார்கோடு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த டேட்டாவை நம்ம ஃபில்லப் பண்ணோம். பிறந்த தேதி, ஆதார் எண் நமக்கு விருப்பம் இருந்தால் ஃபில்லப் பண்ணலாம், கைபேசி எண், தந்தையின் பாதுகாவலரின் பெயர், தந்தையின் பாதுகாவலரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், தாயாரின் பெயர், தாயாளர் வாக்காளர் புகைப்படம் அடையாள அட்டை எண் இருந்தால் ஃபில்லப் பண்ணலாம். துணைவரின் பெயர் இருப்பின் துணைவரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருந்தா, உங்களுக்கு ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ இருந்தா. ஸோ இதுதான் டேட்டா. ஸோ இந்த டேட்டாவை நீங்கள் ஃபில்லப் பண்ணால் ஒரு வாக்காளர் அடையாள அட்டைக்கான ஒரு வாய்ப்பு இதில் இருக்குது. இதற்கப்புறம் அதற்கு கீழே ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். இது எது கேட்குறீங்க? அப்போ பேசிக்கலா இது வந்து ஒரு வாக்காளர் தீவிர திருத்தம்ங்கிற பெயர்ல ஒருவருடைய குடியுரிமையை வந்து தேர்தல் கமிஷன் நம்மளுடைய அனுமதி இல்லாமல் சட்டத்திற்கு விரோதமாக இவங்க இதை செய்யறாங்க. ஏன்னா குடியுரிமை செக் பண்ண வேண்டிய அதிகாரம் வந்து உள்துறை அமைச்சக, ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கு தான் இருக்கு, எலெக்ஷன் கமிஷனுக்கு கிடையாது.